Hello everyone, this is Purushottam from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பிரேக் அவுட் ஸ்டாக் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பிரேக் அவுட்டாக இருக்குது. டெக்னிக்கல் மட்டும், ஃபண்டமெண்டல் எனக்கு தெரியாது, டெக்னிக்கலில் மட்டும் நல்லா பிரேக் அவுட் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக்கெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி உங்களுடைய அனலைசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரேட் எடுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் எது எடுத்து வச்சிருக்கேன்னா, ஜனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்னு ஒரு ஸ்டாக் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிரேக் அவுட் ஸ்டேஜ் தான் இருக்கான், ஓகேங்களா? உடச்சான்னு வச்சிங்களேன், இந்த இதுவே உடச்சானா சைட்வேஸ் போயிட்டு திருப்பி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுமாரி இங்கே உடைக்கிறான்னு வச்சுங்களேன், சைட்வேஸ் போயிட்டு அப்புறம் மேலே போக ஆரம்பித்தானா ஒரு 30% கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து ஃபாலோ பண்ணுறதுல தப்பே இருக்காது. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த ஸ்டாக்கை, ஜனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க், ஓகே. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஜிண்டால் சா எல்டிடின்னு ஒரு ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கன்சல்டேஷனாக உடச்சிருக்கான். கிட்டத்தட்ட எத்தனை நாள், ஒரு 258 நாள் கன்சல்டேஷனாக உடச்சிருக்கான், ஓகேங்களா? ப்ராப்பராக உடச்சிருக்கான். இங்கே பாருங்கள், ஏற்கனவே 1 2 3 4 5வது ஸ்விங்கில் உடச்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ஸ்டாக்கை வந்து ஃபாலோ பண்ணுறது தப்பாக இருக்காது. இதில் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய அனலைசஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக் எடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோலார் ஆக்டிவ் ஃபார்மா ஒரு ஸ்டாக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட்டு நல்லா ஸ்ட்ராங் க்ளோசிங் வந்திருக்கு. பட் ஆனால் இதில் ஒரு என்ன பிரச்சனை இருக்குன்னா, இது வந்து டவுன் ட்ரெண்ட் ஸ்டாக். இங்கேருந்து விழுந்திருக்கான் பாருங்கள், 1600லேருந்து விழுந்திருக்கான். ஸோ அதனால் இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த ஸ்டாக்கை ஃபாலோ பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் முன்னாடியே சொல்லிட்டேன், ஏன்னா ரொம்ப கவனமாக இருந்தால் தான் இந்த ஸ்டாக் வந்து ஸ்பீடாக இருக்கும், அக்ரெசிவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு க்ரீன் ப்ளே இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா அவனும் பிரேக் அவுட் ஆகிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 150 நாள் நினைக்கிறேன். ஓகே, 210 நாள் கழிச்சு பிரேக் அவுட் ஆகிருக்கான், ஓகேவா? பக்காவாக பிரேக் அவுட் ஆகிருக்கு இந்த ஸ்டாக்கும். பட் ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த செல்லிங் மட்டும்தான், இந்த ப்ரெஷர் மட்டும் தான் இருக்குது. இந்த ப்ரெஷர் இல்லைன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இதுமாதிரி க்ளோசிங் வந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். பட் ஆனால் இந்த ஒரு இது இருக்கனால கொஞ்சம் கவனிச்சு தான் இருக்கணும். இதுக்கு மேலே போனால் அந்த ஸ்டாக்கை பண்ண முடியும். அப்படி இல்லையா அப்படி போயிட்டு கூட திருப்பி கீழே கொண்டு வந்துடுவாங்க. நிறைய வாட்டி நடந்திருக்கு, நானே பார்த்துருக்கேன் இந்த ஸ்டாக், ஓகேங்களா? கரெக்டாக அந்த 400 ஓகே 393க்கு மேலே போனால் அந்த ஸ்டாக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? அதையும் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ என்னால் யாரும் இதுவாகக்கூடாதுன்றதுக்காக தான். ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கெல்லாம் அனலைஸ் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணுங்கள், உங்களோட அனலைசிஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டாக் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது, எப்போயுமே சொல்கிறது தான், ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறத விட ஸ்டாக்கை ட்ராக் பண்ணுறதா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூடியூப்பில் யாரும் பண்ணல, நம்ம பண்ணிகிட்ருக்கோம். Thanks for that.